Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா டீ கடையிலெல்லாம் விற்கக்கூடிய கடலை மாவு வெங்காய போண்டா தாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த விதமான சட்னியும் தேவையே இல்லை, அப்படியே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடலை மாவு போண்டா எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். வரக்கூடிய பண்டிகை காலங்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு வந்து எடுத்துக்கிட்டு அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு நான் வந்து எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம மாவு கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா வெங்காயம் அதிகமாக சேர்க்கலாம். மாவு அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா வெங்காயம் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை இந்த மாதிரி நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், உப்பு, காரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா தனி மிளகாத்தூள் அதை நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி இது வரைக்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். மூடி போட்டு நல்லா வந்து மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு போண்டா வந்து போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பலகாரத்தை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி உருட்டி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக மொறு மொறுன்னு நமக்கு வந்து ரெடி ஆயிரும். கடலை மாவு வெங்காய போண்டா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கடலை மாவு வெங்காய போண்டா இந்த மழை காலத்தில் சுட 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 கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.